Vino jobs நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒரு ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அது என்ன வேலை வாய்ப்பு, எந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்குது, எங்கே விண்ணப்பிக்கணுமா, இல்லை நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக போகணுமா, A to Z வரைக்கும் நான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு தகவல் பெறறதுக்கு நம்மளுடைய Vino job சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஜாப் சேனல்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வீடியோ வரும். அது நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அது தேவைப்படுறவங்க நீங்கள் அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கலாம். இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாடத்தை கேட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில பாடம் கேட்டிருக்காங்க. இந்த ஆங்கில பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன பட்டதாரி ஆசிரியர்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இளங்கலை பட்டதாரி ஆசிரியர், அதாவது நீங்க பிஏ படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளங்கலையில பொறுத்த வரைக்கும் நீங்க பிஏ படிச்சுட்டு பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் பண்ணிருக்கணும். என்ன ஜாப்க்கா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கம்பல்சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டெட் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல நீங்க பாஸ் பண்ணியிருந்தீங்களா மட்டும்தான் உங்களுக்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க பிஏ படிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கணும். இதுக்கான இனச்சொல்லிச்சி விவரங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் கணிதம் இதுக்கான பட்டதாரி ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை தான். இதுக்கு என்ன படிச்சிருக்குன்னா நீங்கள் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் நீங்கள் படிச்சுட்டு அதோட ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேம் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும், டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்பிசியில் இருக்கக்கூடிய கேட்டகரி எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். சரி, சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36,400லேருந்து 1,34,200 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சேலரி அதிகம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் மட்டும்தான். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வரும்போது இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா 36,000 இந்த மாதிரி தான் வரும். ஆனால் அவங்க சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி 70-80,000 ரூபா வாங்குவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அலவன்ஸ் எல்லாம் இருக்குது. எந்த ஒரு ஜாப்பாக இருந்தாலும் பேசிக் மட்டும்தான் சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 19/11/2025 அன்னைக்கு நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுது. நீங்கள் எங்கேயும் விண்ணப்பிக்க தேவையில்ல, டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு அப்போ சொல்கிறேன், எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போங்க. First 10th mark sheet, 12th mark sheet, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஏஓ பிஎஸ்சியோ படிச்சதுக்கான certificate, mark sheet plus BEd, அதே மாதிரி பேப்பர் 2ல பாஸ் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ரெசியூம் இருந்துச்சுன்னா ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா 4-5 கொண்டு போங்க. எத்தனை கேட்குறாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு ஸ்கூலில் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க, கம்பல்சரி ஃபோட்டோ கேட்பாங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, எடுத்துகிட்டு போயிருங்க அட்ரஸ் ப்ரூஃப்காக.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு இதர சர்டிஃபிகேட் ஏதாவது கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ஏதாவது நீங்கள் கம்ப்யூட்டருக்கு இது உங்களுக்கு ஏதாவது கோர்ஸ் படிச்சுக்கிறீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் எங்கே போட்டோம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்ரஸ் சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செயலர் கேடி கோசல்ராம் உயர்நிலைப்பள்ளி, முத்தையாபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன கேடி கோசல்ராம் உயர்நிலைப்பள்ளி, இது எங்க இருக்கு பார்த்தீங்களா? முத்தையாபுரம், தூத்துக்குடி மாவட்டம் 628005 இந்த பின்கோடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்க கூகுளில் போட்டு பார்த்து மேப் பார்த்துருக்கோம், நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் விண்ணப்பிக்கலாம். தூத்துக்குடி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.